Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா அருண் பாண்டியனை பத்தி தாங்க. விஜய் கூட சண்டை, நிறைய பிரச்சனை, அதிர்ச்சி அளிக்கும் தகவலை கூறிய arun pandian. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவா இருக்கிறவர் தான் தளபதி விஜய். இவர் தற்பொழுது கோட் திரைப்படத்துல, அதாவது the greatest of all time படத்துல நடிச்சுக்கிட்டு வராரு. இதை அடுத்து தளபதி 69 படத்தில் நடிக்க உள்ளாரு. அதுவே தளபதியுடைய கடைசி படம் விஜய் அறிவிச்சிட்டாரு. அதன் பின் முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்க போறாரு. இந்த நிலையில தான் தளபதி 69 படத்தை இயக்க போகும் இயக்குனர் யார் என்ற கேள்வி பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு வருது. அது யாரா இருக்குன்னு ஒரு சில பேர்களை சொல்றாங்க. வெற்றிமாறன், கார்த்திக் சுப்புராஜ், அட்லி போன்றவர்களுடைய பெயர் அடிபட்டாலும் உறுதியாக எந்த தகவலுமே வெளிவரல. ஒருவேளை தளபதி விஜயே அந்த படத்தை இயக்குனாலும் இயக்கலாம் அப்படின்னு சில ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில தான் விஜயின் அரசியல் வருகை குறித்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இதுல நடிகர் அருண் பாண்டியிடம் விஜயின் அரசியல் வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு பதிலளித்த arun pandian, விஜயுடன் நான் நிறைய சண்டை போட்டிருக்கிறேன், நிறைய பிரச்சனை எனக்கும் விஜய்க்கும் இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் அவர் செய்ததற்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். பொதுவாக சினிமாவில் தன்னுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு, அதாவது வயதானதற்கு பிறகுதான் அரசியலுக்குள்ள வருவாங்க. ஆனா விஜய் தனது சினிமா வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே துணிந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. இதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என arun pandian கூறியிருக்கிறாரு. விஜய் குறித்து arun pandian பேசிய இந்த விஷயம் தற்பொழுது வைரல் ஆகிட்டு இருக்கு. அத சமூக வலைதளங்கள்ல விஜயினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள் வைரல் ஆகிட்டு வராங்க. சோ இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வச்சுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.